ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லா கல்ச்சட்டி பிரியர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி ஒரு அறுபது டு எழுபது பாக்ஸ் இந்த வருஷம் டிஸ்பேச் பண்ணோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இன்றைக்கி வந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா இன்னும் பண்ணியிருப்பாங்க. வந்து ஏன் அவங்களால பண்ண முடியல அப்படின்னா, நான் வந்து பொங்கல் அன்னைக்கு வீடியோ போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து பயன்பெற்றிருப்பாங்க. ஏன்னா வந்து கல்ச்சட்டி விற்கிற விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கிறது யாருமே எந்த கடைக்காரங்களும் யாரும் கொடுக்க முடியாது. நான் கொடுக்குறேன் அப்படின்னா இது என்னுடைய ஓன் ப்ராடக்ட்டு. ஸோ நம்ம சேலத்தில் உற்பத்தி செய்கிறோம். அதனால் வந்து ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் ஐம்பது பர்சன்ட் வந்து கொடுக்குறதுல நான் மிகவும் நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஆர்டர் பண்ணிருந்தாங்க. விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக காட்டலை, சரியாக நீங்கள் விலை விவரமும் நீங்கள் சொல்லலை, எனக்கு வந்து விளக்கு வேணும். இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியில் ராமர் வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து தீப விளக்கு ஏற்றினா மிக சிறப்பு, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு விளக்கு பற்றியான ஒரு வீடியோ போடுறேன். விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு விதமாக இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் விளக்குன்னு சொல்லுவாங்க, ஆறு முக விளக்கு. அது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணுறதுல கொஞ்சம் சிரமம். அது வந்து மார்க்கெட்டிங்லையும் கொஞ்சம் கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது வந்து உற்பத்தி பண்ணுற அவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ எண்பதாயிருச்சு, அதனால் வந்து கஷ்டம். ஸோ இன்னொன்று வந்து இன்னும் ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இது பழங்காலத்து விளக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாட விளக்கு, இன்னொன்று வந்து அகல் விளக்கு. மாட விளக்கு கொண்டை விளக்குன்னு சொல்லுவாங்க, இந்த காமாட்சி விளக்குன்னு. அந்த காமாட்சி விளக்கு தான் மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கும்பகோணம், சென்னையில் மயிலாப்பூர், பெரும்பாலும் கர்நாடகாலாம் போனீங்கன்னா எல்லார் வீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடம் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் சரி, பெரிய பங்களா இருந்தாலும் சரி, அந்த வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த மாடம் இருக்கும். அந்த மாடத்துக்குள்ளே இந்த விளக்கு இருக்கும், அதான் மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் சாமி படத்துக்கு கீழே, சாமி சிலைக்கு கீழே வந்து இந்த அகல் விளக்கு வைப்பாங்க. இதுதான் அந்த மாட விளக்குக்கும் அகல் விளக்குக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா வந்து ஸ்டோன், சோப் ஸ்டோன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கோயிலெலாம் போனீங்கன்னாக்கா அந்த அந்த விளக்கெல்லாம் வந்து வச்சு அந்த திரியெல்லாம் போட்டு பண்ணியிருப்பாங்க, அந்த பந்தம் மாதிரி. அது திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடம் வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள விளக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. நான் விளக்கு அப்படிங்கிறத பெருசாக உங்களுக்கு சொல்லணும் கிடையாது. எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாக்கல் ஐட்டம் இருந்தது தான். எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாக்கல் பொருள், சமையல் பாத்திரமா இருக்கட்டும், இந்த விளக்காக இருக்கட்டும் இருந்தது தான். காலப்போக்கில் வந்து மறைஞ்சிருச்சு, மறந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா பேக் எண்டில் உற்பத்தி கிடையாது. அவங்க உற்பத்தி பண்ணால் தானே கொண்டு போய் கடைகளுக்கு கொடுப்பாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இந்த மாதிரி விளக்கு, இந்த மாதிரி இன்னும் விளையாட்டு பொருள், இன்னும் சங்கர்லாம் வந்து செஞ்சுட்டு சேலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கதையாக சொல்கிறேன் இந்த உடைய தொழிலுடைய வரலாறு, இது எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணாங்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு விளக்கு உங்களுக்கு திரும்ப நான் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன். அதாவது வர சண்டே வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அதே சேம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அதாவது என்னென்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு, நல்லா பார்த்துக்குங்க. அகல் விளக்கு இது இது இப்படி இருக்கும், ஃபுல்லாக ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்கும். Bottom, side view, top view, inner depth, அப்புறம் இந்த திரி போடுற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக நல்லா அருமையாக இருக்கும். அந்த அறத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாலு கோடு போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் தான் அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ், ஷிப்பிங் சார்ஜ் சேர்த்து ஒரு விளக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறேன், நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறேன். இந்த இந்த கொண்டை விளக்கு, அதாவது காமாட்சி விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா packing charge plus shipping charge இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பொங்கலுக்கு ஆஃபர் தரலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறுநூறு பீஸ் நான் ரெடி பண்ணியிருந்தோம். அது பொங்கலுக்கே இதை நான் வந்து ஆஃபர் கொடுத்துருக்கணும், கொஞ்சம் அது வந்து தாமதமாயிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த விலைக்கு இந்த விளக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது இது நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது இது என்னுடைய own product, Bharat Soapstone cookware அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு டெலிவரி ஆகும். இந்த வந்து இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற சண்டே வரைக்கும் இந்த ஆஃபர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது one fifty two hundred plus including எல்லாம் பேக்கிங் ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா டூ டேஸில் உங்கள் இடத்துக்கு வரும். எல்லோரும் இந்த மாதிரி விளக்கு வாங்கி ஃபுல்லாக வந்து இந்த விளக்கு ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நல்ல எண்ணெய் அல்லது எள்ளு எண்ணெய் நல்லா தடவிட்டு அன்றைக்கி நைட்டே நீங்கள் விளக்கு போடலாம். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ள பூஜை அறையிலையும் வைக்கலாம், வெளியில் வந்து மாடத்துலையும் வைக்கலாம். இது டபுள் பர்பஸ் இருக்கிற ஒரு விளக்கு. இதில் நீங்கள் சிங்கிள் திரி மட்டும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து தினமும் விளக்கு போடலாம். அல்லது அமாவாசை, பௌர்ணமி அல்லது சில குறிப்பிட்ட திதிகளில் போடலாம். ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டை விளக்குன்னு சொல்லுவாங்க, காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. காமாட்சி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காமாட்சி வந்து படம் போட்டிருக்கோம் அந்த வெண்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவ்வளோ கிராஃப்ட்லாம் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதுதான் அழகு, இந்த கொண்டை தான் அழகு. பின்னாடி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் கோபுரம் மாதிரி. அப்படியே நம்ம திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த டேப்பர் இந்த டேப்பர் இந்த எண்ணெய் ஊற்றி திரி போடுற இடம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு திரி போட்டு ஒரே ஒரு இதுதான். அதே மாதிரி சைடு பாட்டம் அப்புறமேட்டு இன்னர் டெப்த்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டை விளக்கு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. ரெண்டும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, இப்படி தான் இருக்கும். ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்கு விளக்கு போடுங்க. யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருப்பாங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமும் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்குங்க. விளக்கு விளக்கு வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து தினமும் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அதோட நன்மைகள் என்னங்கிறது நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கூகுளில் விக்கிபீடியாவில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ பெரிய ஒரு பாரம்பரியத்தை நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்றைக்கி இன்றைக்கி படிச்சுட்டு நாலேஜாக நாலேஜாக இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் is gold அப்படிங்கும்போது பழமையை தான் நம்ம வந்து என்றைக்குமே நினச்சி பார்க்கணும். ஏன்னா பழசு எல்லாமே இன்றைக்கி புதுசு எதுவுமே கிடையாது. புதுசு வந்து இருக்குது இன்றைக்கி எல்லாமே அதெல்லாம் தலைவலியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது எடுத்துக்கணும், வேறு வழி கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி பாரம்பரியமான சில விஷயங்கள் செய்யும்போது அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷனான ஒரு விஷயங்கள்லாம் மறந்து போய் வீட்டில் வந்து சந்தோஷங்களை நிகழுங்கிறது என்னுடைய கான்செப்ட். டெலிவரி ஆகும். இந்த இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற சண்டே வரைக்கும் இந்த ஆஃபர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது one fifty two hundred plus including எல்லாம் பேக்கிங் ஷிப்பிங் எல்லாம் சேர்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா டூ டேஸில் உங்கள் இடத்துக்கு வரும். எல்லாரும் இந்த மாதிரி விளக்கு வாங்கி ஃபுல்லாக வந்து இந்த விளக்கு ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நல்ல எண்ணெய் அல்லது எள்ளு எண்ணெய் நல்லா தடவிட்டு அன்றைக்கி நைட்டே நீங்கள் விளக்கு போடலாம். ஒளிரட்டும் உங்கள் வீடு. ரொம்ப சந்தோஷம். வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அன்றைக்கி இரவு இந்த விளக்கில் உங்கள் வீட்டில் வெளியிலையும் சரி உள்ள பூஜையிலையும் சரி விளக்கு போடுங்க. மகிழ்ச்சி பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.